Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் கருப்பு எள். உங்கள்கிட்ட ஓமம் இருந்தால் கண்டிப்பாக ஓமம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஓமம் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து சப்பாத்திக்கு எப்படி பிசைவோம் அது போல் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பிசைஞ்சி நல்லா சாஃப்டாக வச்சுக்கலாம். அது அப்படியே ஊறட்டும். ஒரு 15 நிமிஷம் இது ஊறட்டும். தண்ணி வந்து பார்த்து அளவாக சேருங்க. இப்போது ஒரு கீ எடுத்துக்கலாம். ஒரு நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மைதா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இது. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போது மாவு 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை எடுத்து எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இதுதான் முக்கியமானது. இது இப்படி நம்ம பண்ணும் போது, இந்த மெத்தடில் பண்ணும்போது அழகாக லேயர் லேயராக வரும். மினி பஃப் இது. நம்ம பப்ஸ் எல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல, அதே போல் அழகாக லேயர் லேயராக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதே போல் 4 இதுவாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே மேலே மேலே வச்சிடலாம். திருப்பி சப்பாத்தி போல் உருட்டிட்டு திருப்பி 4 இதுவாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா லேயர் லேயராக அழகாக வரும். இப்போ மாவு தேவையான அளவு தூவிக்கலாம். இதே போல் ஒரு 2-3 தடவை கூட இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்னது போல் லேயர் லேயராக அழகாக வரும். இப்போது ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம சப்பாத்தி போல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா மெலிசாக எவ்வளோ உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டிக்கோங்க. இதே போல் 4 உருண்டை இருக்குல்ல, 4த்தையும் இதே போல் பண்ணி வச்சிடலாம் சப்பாத்தி போல். நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ மெலிசாக உருட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போது இந்த நம் நெய்யும் மைதா பேஸ்ட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். 4 சப்பாத்தி போல் நம்ம உருட்டி வச்சுருக்கு. 4த்துக்கும் இந்த மாதிரி நடுவில் நடுவில் அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே இன்னொரு அப்படி இது வைக்கலாம், சப்பாத்தி வைக்கலாம். இதே போல் 4 இதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசிக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை, என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதனால் நான் அப்ளை பண்ணிடுறேன் வேஸ்ட் பண்ணாமல். அழகாக மேலே நம்ம திருப்பி உருட்டிக்கலாம். இன்னும் மெலிசாக எவ்வளோ உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டிக்கலாம்.
இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். மாவு ஒட்டாது, பயப்படாதீங்க. நீங்கள் சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ ரெக்டாங்கிளாகவோ இல்லை ஸ்கொயராகவோ நீங்கள் உங்கள் விருப்பத்தை போல் ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தான், கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். சின்ன கடாய் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் எண்ணெய். மிதமான லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் ஃப்ரை பண்ணி அழகாக எடுத்துடலாம். நல்லா உப்பி வரும் பாருங்கள். நீங்கள் வந்து இதை வந்து நான் 2-3 முறை வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் பெரிய கடாயை எடுத்து நிறைய எண்ணெய் சேர்த்து அந்த மாதிரியும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் சின்ன கடாயை எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி அழகாக உப்பி வருது பாருங்கள். நிறைய லேயர் லேயராக அழகாக வருது. ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஓமம் சேர்த்து பாருங்கள், ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. என்கிட்ட ஓமம் இல்லை, அதனால் நான் சேர்க்கல. நல்லா பொன்னிறமாக வரும்போது, கோல்டன் ப்ரௌனாக வரும்போது நம்ம எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகி போயிடும். லோ ஃப்ளேம்லேயே நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப மொறுமொறுப்பாக நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட். இது ஈஸியாக செய்யலாம். கெஸ்ட் யாராவது வந்தால் கூட டக்குன்னு செய்யலாம். என்னென்னா அந்த 15 நிமிஷம் நம்ம மாவு ஊற வைக்கிறோம், அதுதான் கொஞ்சம் நேரம் ஆகும். மற்றபடி நம்ம ஈஸியாக இது செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.